யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க இருக்க பதிவு வந்து ஆறு பதிவாக வரும். இது அதனுடைய முதல் பதிவாக எடுத்துக்கோங்க. இது வந்து வாராகி அம்மனோட வழிபாடு. ஒவ்வொரு கிழமையிலையும் வாராகி அம்மனை வழிபடும் போது என்ன என்ன விதமான பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த விஷயத்துக்காக நம்ம வந்து இந்த கிழமையில வழிபடணும் அப்படின்றதையும் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது முதல்ல ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். ஆல்ரெடி சனிக்கிழமைக்கு ஒரு பதிவு நான் முன்னாடியே போட்டிருப்பேன், அது பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம பதிவில் அதாவது கந்திஷ்டி அந்த இதில் வரும். இது வந்து ஒவ்வொரு விதமான கிழமைக்கு ஒவ்வொரு விதமான விரதங்கள், அதாவது ஒவ்வொரு விதமான ஒரு விஷயத்துக்கு நம்ம விரதம் இருந்து வாராகி அம்மனை வழிபட்டு கொண்டே வந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு சகல சௌபாகியமும் கிட்டும். இப்போ முதல்ல ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு வாராகி அம்மனுக்கு அப்படின்றது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்து குளிச்சு முடிச்சோடனே விரதம் இருக்கணும். பால், பழம், தண்ணீர் இந்த மாதிரி விஷயத்த வந்து குடிச்சிட்டு விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருக்கும் நபர்கள் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய், அதாவது எனக்கு ஒரே நோயாக இருக்குது, ஒரே இதுவாக இருக்குது, உடம்பு அப்பப்போ இது ப படுத்துது, எனக்கு உடம்புல ஏதோ இருக்குது, வியாதியாக இருக்குது அப்படின்றவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் மற்றும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில இருந்து குளிச்சு முடித்தோடனே வாராகி அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு விரதம் இருக்கணும். பால், பழம், தண்ணீர் சாப்பிட்லாம், அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது. சாப்பிட்டு நீங்கள் அந்த பால், பழம், தண்ணீர் மட்டும் உங்கள் இதுக்காக, உங்கள் நோய், உடம்புல இருக்க நோய் நிவர்த்தி ஆகிறதுக்காக லைட்டாக சாப்பிட்டு விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருந்து கொண்டு வந்து மாலை வேளையில் வாராகி அம்மனை தரிசித்துக்கு விட்டு வந்தீர்கள், வந்த பின் நீங்கள் உங்கள் விரதத்தை முடித்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்க அத்தனை நோயும் நீங்கி சகல வியாதி நிவர்த்தி கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.